கட்டுரை: எலெக்ஷன் தந்திரம், திருப்பூர் கால்நடைக் காட்சி, சித்திரபுத்திரன். திருப்பூர் கால்நடைக் காட்சியானது இரண்டு மூன்று வருஷங்களுக்கு முன்னால் சென்ற சட்டசபை தேர்தலின் போது நடத்தப்பட்டது. அதற்குப் பிறகு இப்போது இவ்வருஷ சட்டசபை எலெக்ஷன் போதுதான் கூட்டப்பட்டிருக்கிறது. அப்படி கூட்டப்பட்ட போதிலும் அதில் நடத்தப்பட்ட சடங்குகள் ஒவ்வொன்றும் சட்டசபை மெம்பர்களின் ஓட்டு பிரசாரத்தில் குறிக்கொண்டே நடத்தப்பட்ட மாதிரியாகவே இருந்தது. அந்த குறியின் வேகத்தில் வழக்கமான ஒழுங்குமுறைகள் கூட சிதறப்பட்டு போனதோடு மக்களுக்கு இயற்கையாய் இருக்க வேண்டிய அபிமானமும் பறந்தோடிவிட்டது. விவசாயம் என்பது மாற்றப்பட்ட இலாக்காக்களில் ஒன்றான அபிவிருத்தி இலாகாவைச் சேர்ந்தது. அதை நிர்வகித்து வருகிறவர் பிராமணரல்லாதார் கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீமான் சர் டி என் சிவஞானம்பிள்ளை அவர்கள். இப்படி இருக்க கவர்னர் அவர்களைக் கொண்டு கால்நடை காட்சியை திறக்கச் செய்வதும் ஸ்ரீமான் சர் சி பி ராமசாமி ஐயர் அவர்களைக் கொண்டு பரிசு வழங்கச் செய்வதுமான காரியங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. முன் ஒரு சமயம் இதே திருப்பூரில் தாலுகா போர்டு கட்டடத்திற்கு அஸ்திவாரக் கல் நாட்ட ஸ்ரீமான் சி பி ராமசாமி ஐயர் அவர்களை திருப்பூர்காரர்கள் அழைத்த போது ஸ்ரீமான் ஐயர் அவர்கள் தாலுகா போர்டு மாற்றப்பட்ட இலாகாவாகிய மந்திரி பனகல்ராஜா அவர்கள் ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட்டதென்றும் தான் அதில் பிரவேசிக்க முடியாதென்றும் சொன்னவர். இது சமயம் அதே மாதிரி மாற்றப்பட்ட இலாக்காவாகிய ஸ்ரீமான் டி என் சிவஞானம்பிள்ளை அவர்கள் ஆதிக்கத்தில் இருக்கும் இலாக்காவுக்கு எப்படி ஏற்றுக்கொண்டார் என்பது விளங்கவில்லை. ஒரு சமயம் மாற்றப்பட்ட இலாகாவில் மந்திரிகளுக்கு அப்போதிருந்த செல்வாக்கு இப்போது இல்லாமல் இருக்கலாம் என்று வைத்துக் கொண்டாலும் விவசாயக் கட்சி நடத்திய பிரமுகர் ஸ்ரீமான் வி சி வெள்ளியங்கிரிகவுண்டர் அவர்கள் இந்த இலாக்கா மந்திரியை அலட்சியம் செய்த காரணம் என்னவோ? ஒரு சமயம் தானம் ஸ்ரீமான் டி என் ராமலிங்கம் செட்டியார் அவர்களும் ஆர் கே சண்முகன் செட்டியார் அவர்களும் பிராமணரல்லாதார் கட்சியை விட்டு சட்டசபை எலெக்ஷனை உத்தேசித்து இப்போது புதிதாய் பிராமணர் கட்சியான சுயராஜ்ய கட்சியில் சேர்ந்துவிட்டதால் அந்த கட்சிக்கொரு ரகசிய சூத்திரராய் இருக்கும் பிராமண மந்திரியான சி பி ராமசாமி ஐயர் அவர்களுக்கு கௌரவம் கொடுத்து அவர்களால் தங்களுக்கு எலெக்ஷனில் வெற்றி உண்டாக விளம்பரம் செய்யச் சொன்னார்கள் போலும். அதை உத்தேசித்தே ஸ்ரீமான் சி பி ஐயர் அவர்களும் தனது பிரசங்கத்தில் ஓட்டர்கள் கவனித்து இவர்களுக்கே ஓட்டு செய்யத்தக்க வண்ணம் மேல் பவானி திட்டமானது இப்போது சென்னை சட்டசபையில் உள்ள உங்கள் பிரதிநிதிகளான ஸ்ரீமான்கள் V C Velliangiri Gounder, T N Ramalingam Chettiar, C V Venkataramana Iyengar ஆகிய இவர்களால் வற்புறுத்தப்பட்டதின் பேரில் மேட்டூர் திட்டம் கவனிக்கப்பட்டதாகவும் மறுபடியும் மேற்படி மூன்று பிரதிநிதிகளும் நிர்பந்தித்தால் காரியம் நடக்குமென்றும் சொல்லுகிறார். இதன் அர்த்தம் என்ன? அடுத்த தேர்தலுக்கு மறுபடியும் இந்த மூன்று கனவான்களுக்கே ஓட்டு செய்யுங்கள், உங்கள் பூமிக்கு வாய்க்கால் வரும் என்று சொல்லுவதுதானே அல்லாமல் வேறென்ன?
சீமான் சி ராஜகோபாலாச்சாரியார் என்கிற பிராமணரவர்கள், இந்த மூன்று பேருக்கே ஓட்டு கொடுங்கள், கள்ளு உலகத்தை விட்டே ஓடிவிடும் என்கிறார். சீமான் எஸ் சீனிவாசையங்கார் என்கிற பிராமணரவர்கள், இந்த மூன்று பேருக்கே ஓட்டு செய்யுங்கள், சுயராஜ்யம் வந்துவிடும் என்கிறார். சீமான் சத்தியமூர்த்தி என்கிற பிராமணரவர்கள், இந்த மூன்று பேருக்கே ஓட்டு செய்யுங்கள், பனகல் ராஜா கம்பெனியே பாப்பர் ஆக்கிவிடலாம் என்கிறார். சீமான் ஏ ரங்கசாமி ஐயங்கார் என்கிற பிராமணரவர்கள், இந்த மூன்று பேருக்கே ஓட்டு செய்யுங்கள், முட்டுக்கட்டை போடலாம் என்கிறார். ச சி பி ராமசாமி ஐயர் என்கிற பிராமணரவர்களோ, இந்த மூன்று பேருக்கே ஓட்டு செய்யுங்கள், உங்கள் பூமிக்கு தண்ணீர் பாய்ச்சலாம் என்கிறார். இத்தனை பிராமணர்கள் இம்மூவரும் சட்டசபைக்கு வரவேண்டுமென்று பாடுபடுவதன் நோக்கம் என்ன? எப்படியாவது பிராமணரல்லாதார் கட்டுப்பாட்டை உடைத்து தங்கள் பின்னால் தங்கள் சொற்படி ஆடும் பிராமணரல்லாதாரை கூடுமானவரை சட்டசபைக்கும் இழுத்து எப்படியாவது பிராமணரல்லாதார் இயக்கத்தை அடியோடு தொலைத்து பிராமண ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு அல்லாமல் வேறென்ன? அப்படிக்கில்லை என்றால் சீமான் சி ராஜகோபாலாச்சாரியார் ஓட்டு பிரசாரத்துக்கு வரக் காரணம் என்ன? ச சி பி ஐயர் இந்த மூன்று பேரால் திட்டம் ஒப்புக்கொள்ளப்பட்டது. இந்த மூன்று பேரும் வலியுறுத்தினால் தண்ணீர் வரும் என்று சொல்லக் காரணம் என்ன? இந்த மூன்றில் இரண்டு பேருக்கும் தங்கள் சமூகம் எக்கேடு கெட்டாலும் தங்களுக்கு அக்கறையில்லை. எப்படியாவது தங்களுக்கு சட்டசபை மெம்பரானால் போதும் என்கிற நிலையில் என் மகன் செத்தாலும் மருமகள் தாலியறுத்தால் போதும் என்கிற மாதிரி பிராமணர்கள் பின்னால் திரிகின்றார்கள். தங்களுக்கு தங்கள் இனத்தாரிடம் ஏதாவது ஓட்டு வேண்டும் என்றிருந்தால் அப்போது மாத்திரம் நானும் வேளாள குலம், நீங்களும் வேளாள குலம், வேளாளர் ஓட்டு வேளாளர் அல்லாதாருக்கு போகலாமா? ஜாதி அபிமானம் வேண்டாமா என்று உபதேசம் செய்து ஓட்டு கேட்பதும் தாங்கள் வேறு ஒருவருக்கு ஏதாவது செய்யத்தகுந்த சந்தர்ப்பம் இருக்கும்போது அந்த ஜாதியை மறந்துவிட்டு வேறு ஒருவருக்கு, அதுவும் தங்களை சூத்திரன், தாசி மகன், அடிமை என்று சொல்லும் பிராமண வகுப்புக்கு, அதுவும் சர்க்கார் ஊழியருக்கு அதை உபயோகிப்பதுமாயிருந்தால் குல அபிமானத்தின் பேரில் ஒருவரை போய் ஓட்டு கேட்க இவர்களுக்கு யோக்கியதை ஏது? சீமான் டி என் சிவஞானம்பிள்ளை அவர்கள் நல்ல கொழுத்த வேளாளர். சீமான்கள் வி சி வெள்ளியங்கிரிகவுண்டரும் டி என் ராமலிங்கன் செட்டியாரும் வேளாளர்கள். அவருக்கு இவர்கள் என்ன பெருமை தந்தார்கள்? அல்லாமலும் எலெக்ஷன் சமயம் பார்த்து கண்காட்சி எதற்கு கூட்ட வேண்டும்? இதனால் எவ்வளவு செலவு? வந்த அதிகாரிகள் பொதுஜனங்கள் பணத்தில் வந்திருக்கிறார்கள். அங்கு வந்த பதினாயிரக்கணக்கான பொதுஜனங்களும் எவ்வளவு பணத்தை செலவு செய்து கொண்டு வந்திருக்க வேண்டும்? எவ்வளவு பேர் இதன் பயனாக சூதாட்டத்தில் நஷ்டமடைந்திருக்க வேண்டும்?
இதனால் யாருக்கு என்ன லாபம்? ச சி பி ஐயர் வந்து சீமான்கள் C V Venkataramanaiyengar, V C Velliangirigounder, T N Ramalingan Chettiar ஆகிய இவர்களுக்கு ஓட்டு கொடுங்கள் என்று ஜாடையாய், அதுவும் பிராமண நன்மையை உத்தேசித்து சிபாரிசு செய்வதற்கு பொதுஜனங்கள் பணத்தில் இவ்வளவு ஆடம்பரம் செய்யப்பட்டது என்றால் இதன் உண்மையறிந்த யாருக்குத்தான் மனம் வேதனை உண்டாகாது? நம் நாட்டு பாமர ஜனங்கள் இதை அறியாமல் எவ்வளவு பேர் எவ்வளவு பணம் செலவு செய்து கொண்டு வந்து வேடிக்கை பார்த்து போனார்கள். தெருக்கூத்துக்கும் கால்நடை காட்சிக்கும் என்ன வித்தியாசம்? கூத்தாடியும் ஜனங்களுக்கு ஒரு நல்ல படிப்பு ஏற்பட கூத்தாடுவதாய் சொல்லுகிறான். கண்காட்சியும் ஜனங்களுக்கு விவசாய ஞானம் ஏற்படுத்துவதற்கு என்று சொல்லுகிறார்கள். இரண்டின் உள்கருத்தும் சுயநலம் அல்லாமல் வேறு என்ன? குடியரசு கட்டுரை, ஜூன் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.